பார்த்தீங்கன்னா ரஜினி அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, தீவிரவாதிகளை சாதாரணமாக விட்டுறக்கூடாது, அதாவது இந்த இந்த நடவடிக்கை வந்து மோடி அவர்கள் ஃபுல்லாக கொண்டு போகணும், இதை வந்து முடிஞ்ச வரைக்கும் விட்டு கொடுக்காம எல்லாத்தையும் முடிச்சிடணும் அப்படின்ட்டு வந்து எல்லாரும் துணை நிற்கணும் அப்படின்ட்டு ரஜினி அவர்கள் ட்வீட் வந்து போட்டிருக்காரு.
இல்லை, அவரோட எண்ணத்தை கரெக்டாக சொல்லியிருக்காரு. ஏன்னா இப்படியே விட்டுக்கிட்டே இருந்தோம்னா இதே வேலை வந்து சுட்டுட்டு சுட்டுட்டு போயிட்டுருப்பாங்கன்னு அவர் சொல்லியிருக்காரு. ஒரு நாட்டு பிரதமர்லாம் வந்து வாரம் நடத்தி எதிரி அடக்கி காட்டணும். அமெரிக்கா ஜெயித்தது ரூஸ்வெல்ட் தலைமையில் வேர்ல்டு வாரில் அவங்க ஜெயித்தாங்க. சர்ச்சில் டைம் தலைமையில் இங்கிலாந்து ஜெயிச்சிச்சு. அங்கே ரஷ்யாவில் வந்து ஸ்டாலி ஸ்டாலின் ஸ்டாலின் மூணு பேர் சேர்ந்து மூணு பேரும் ஹிட்லரு, முசோலினி, ஜப்பான் அழித்தாங்க. இப்போ வரைக்கும் அவங்க பேர் இருக்குது. அதனால்
இந்தியா வந்து பாகிஸ்தானுக்குள்ளே நடத்தின ஒரு, அதாவது ஆக்கிரமிப்பு நடந்திருக்கிற காஷ்மீரில் நடந்த தாக்குதல், அதாவது குறிப்பாக தீவிரவாதிகளுடைய முக்கியமான இடங்களை, தலைமை தாங்குகிற இடங்களை வந்து தாக்கி தகர்த்துற நியூஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர நியூஸாக போயிட்டுருக்கு. பாகிஸ்தான்லேயே வந்து ஃப்ளாஷ் நியூஸாக போயிட்டுருக்கு, இந்தியாவிலையும் எல்லாம் அனைத்து இடத்துலையும் வந்து ஃப்ளாஷ் நியூஸாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த வாரம் எப்படி பார்க்குறீங்க? இந்த வார் எந்த அளவுக்கு இந்தியாவுக்கு முக்கியம், பாகிஸ்தானுக்கு எந்த அளவுக்கு முக்கியம்?
இது நல்ல நல்ல ஆப்ரேஷனுங்க. இது மட்டும் இருக்கக்கூடாது. இன்னமும் தீவிரவாதி அவர் சொன்னார், கடைசி தீவிரவாதி வரைக்கும் நான் தேடி தேடி அழிப்பேன்னு. அதை செஞ்சு காட்டணும். ஆனால் பப்ளிக் பாவம், பாகிஸ்தானில் இருக்க பப்ளிக் பாவம், அவங்க பாதிக்காமல் எவ்வளோ செஞ்சாலும் இந்த உலகம் வந்து அதை ஏற்றுக்கும். ஏன்னா ஒரு நெல் விவசாயம் மாதிரி தீவிரவாதத்தை விவசாயம் பண்ணுறோன்னா அந்த நாட்டு மினிஸ்டர் சொல்கிறாரு, முப்பது வருஷமாக நாங்கள் இதான் செஞ்சோன்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. எவ்வளோ பயங்கரமான ஒரு விஷயம்.
ம்
இதை இப்படியே விட்டோம்னா பொழுது போனோன்னா வந்து பட்டாசில் வந்து க பட்டாசு கடையில் வந்து வெடி வெடிக்கிற மாதிரி வாங்கிட்டு வாங்கிட்டு வந்து வெடிச்சிக்கிட்டே இருப்பாங்க.
ம்
அதனால் பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு இந்த அட்டாக் அத்தியாவசியம், இந்த வாரம் அத்தியாவசியமாக தெரியுது. அவங்களுக்கு அத்தியாவசியமாக தெரிகிறதுனால இந்தியாவுக்கு அவசியமாக தெரியுது. இந்தியா மாதிரி ஒரு நாடு வந்து இன்னமும் அமைதியாக இருந்துச்சுன்னா, நூற்றி நாற்பது கோடி பேர் உள்ளவங்க இன்னமும் அமைதியாக இருந்தால் இதே வேலையாக போயிடும்.
ம்
அதனால் இது ஒரு முடிவு கொண்டு வரணும். அதை எப்படி வேணாலும் இப்போ வார் பிளேஸில் எதிரியை தோக்கடிக்கணும். எதிரியை தோக்கடிக்கிறதை எப்படி வேணாலும் தோக்கடிக்கலாம். தண்ணியை நிறுத்தலாம். தண்ணியை நிறுத்தி எல்லாரையும் பட்டினி தண்ணியை நிறுத்தினீங்கன்னா ரெண்டு ரெண்டு காலம் நிறுத்தினீங்கன்னா சரித்திரத்தில் மோடியை ரொம்ப டஃப்பான ஆள், ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப நாளாக நிறுத்த முடியாது, குறைச்சிடணும் அவங்களுக்கு.
ஸோ குறிப்பாக தண்ணீர்னானே என்ன குறிப்பாக சொல்லுவாங்களே, இந்தியாவை அழிக்கணும்னா கங்கை நீர் வற்றுனா போதும் உலகத்தையே அழிச்சிடலாம்.
அது ஒரு பாதிப்பை ஏற்படுத்திடணும். ஆமாம் ஆமாம் தண்ணி இது வார் வந்து த சொல்கிறாங்க, சிந்து நதியெல்லாம் நிறுத்த முடியாது, அதெல்லாம் சும்மா பேச்சுன்னு.
தண்ணீர் அந்த அளவு.
சிந்து நதியை நிறுத்த முடியாது. சிந்து நதியை வச்சு பாகிஸ்தானை பாதிப்புக்குள்ளாக்கலாம். அவங்களுக்கு ஒரு கிளாஸ் எடுக்கலாம். சொல்ல வேணா அவஸ்தைக்கு அவங்கள உருவாக்கலாம். இந்த வார் வந்து அத்தியாவசியமாக தேவை, அவங்களுக்கு தேவைப்படுறதுனால, தீவிரவாதிகளுக்கு தேவைப்படுறதுனால தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு அரசியல்வாதிங்க இருக்கிறாங்க. பாகிஸ்தான் அரசியலே வந்து அது ஒரு வித்தியாசமான பின்னலில் இருக்கும். தீவிரவாதிகளோட கை கொடுத்து தீவிரவாதிங்க வந்து பப்ளிக்கோட பயங்கர புத்திசாலியாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க செய்ய போகிற காரியம் பப்ளிக் எதிரானது, பொதுமக்கள் உயிருக்கு எதிரானது. அதனால் ரொம்ப சிந்திப்பாங்க. அவங்க ரொம்ப சிந்திக்கிறவங்க கடைசியாக முட்டாள் ஆகிடுவாங்க. ஏன்னா அந்த தீவிரவாதங்கிற அதை போடவே முடியாது. ஒரு குரங்கு ஒரு பாம்பு கையில் பிடிச்சிருச்சுன்னா குரங்கு செத்து போயிடும். சில குரங்கு இருக்குது, அதை ஆட்டி ஆட்டி பாம்பு உயிரோடு இருக்குன்னு கீழேயும் போடாது. அதை ஆடி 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 இது வந்து சாப்பிடாம அங்கேயும் இங்கேயும் ஓடி குரங்கே செத்து போயிடும். அது மாதிரி இந்த தீவிரவாதிங்கள்லாம் வந்து ஒரு லெவலுக்கு மேலே வார இது போதும்னு நிறுத்த தெரியாது அவங்களுக்கு. நீர் க அந்த கன்னை கீழே போட தெரியாது. சரி, ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சிட்டோம், ஒரு விஷயத்தை சாதிச்சிட்டோம், தீவிரவாதத்தை நிறுத்திட்டு பேச்சுவார்த்தைக்கு அதுக்கு வரவே மாட்டாங்க. அதனால தான் பல தீவிரவாதம் தோல்வி அடைஞ்சிச்சு.
சார், நம்ம கொஞ்ச நாளாகவே வந்து பார்த்தீங்கன்னா தீவிரவாதம்னு ஒன்று இருக்கிறதே தெரியாத மாதிரி ஒரு நிம்மதியான ஒரு உலகமாக போய்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிறது காண்பிக்கிறதுக்கான ஒரு விஷயம் மாதிரி இப்போ ஒன்று.
இது நம்ம நாட்டுக்கு மட்டும்தாங்க.
ம்
தீவிரவாதம் எப்பொழுதுமே உலகம் முழுக்க இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு.
ம்
ஒவ்வொரு பிரிவில் ஒவ்வொரு பிரிவில் இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. நம்ம நாட்டுக்கு அமைதியாக இருந்துச்சு. இப்போ டபான்னு பண்ணாங்க. இது பயங்கர தப்பான ஒரு விஷயம். ஏன்னா எதிரியோட வலிமை தெரியாமல், காலநிலை தெரியாமல், பாகிஸ்தானோட சுச்சுவேஷன் தெரியாமல் தீவிரவாதிங்க செஞ்சிட்டாங்க. தீவிரவாதிங்க செஞ்சாங்கன்னா ஸ்டாப் பண்ணுன்னு சொல்கிற அளவுக்கு அங்கே அரசியல்வாதிக்கு பலம் கிடையாது.
ம்
மிலிட்ரி தீவிரவாதி, அதுக்கப்புறம் தான் அரசியல்வாதி. அரசியல்வாதி பாகிஸ்தான் மக்களை சாப்பிட்டுக்கிட்டு எப்படி சுரண்டி சாப்பிட்டுட்டு இருக்கணும் அதை தான் நினைக்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்க சகோதர சகோதரிகள்லாம் ரொம்ப பரிதாபத்துக்குரியவங்க. இந்தியாவில் இருக்க சகோதர சகோதரியும் பரிதாபத்துக்குரிய. ஆனால் அத்தியாவசியமாக போகிற திணிச்சிட்டாங்களே, அது ஒழுங்காக தானே போயிட்டு இருந்துச்சு, இது ஒழுங்காக போகக்கூடாதுங்கிற எண்ணத்தில் இருக்காங்க. ரெண்டாவது, அவங்க இங்கே இருக்கவங்களாம் கத்திட்டு கிடக்குறாங்க, பாகிஸ்தான் தண்ணி த தண்ணி திறந்து விடக்கூடாது, தண்ணி தண்ணியை நிறுத்தக்கூடாதுன்னு, அவனை ராஜினாமா பண்ணுங்க, இவங்க ராஜினாமா பண்ணணும், அவங்கெல்லாம் இருக்கக்கூடாது, இவங்கெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்லாம். அதெல்லாம் தப்பு. இது வந்து அவங்களோட தப்பான முடிவு, தீவிரவாதிகளோட தப்பான முடிவு. அது ஆதரித்த யாராக இருந்தாலும் அவங்களும் தப்பு பண்ணிட்டாங்க. இந்த வாரு அவர் சாதாரண இப்போ இங்கே இருக்க தலைமை பதவியில் இருக்க பிரதமர் வந்து எவ்வளோ வேணாலும் தப்பாக இருக்கட்டும், ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு கண்ணோட்டம் இருக்கும். ஆனால் சாதாரண ஆள் கிடையாது. வார்த்தையை சொன்னப்பெல்லாம் செ எல்லாரோடையும் கனெக்ஷனில் வச்சுருக்கவர், எல்லா உறவையும் சரிப்படுத்தி வச்சுருக்கவர். அவர் வந்து பேசுகிற அழுத்தத்தை பார்த்தா கடைசி தீவிரவாதி வரைக்கும் தேடி அழிப்போம் அப்படிங்கிறாரு. அது ரொம்ப டஃப்பான வார்த்தை. அதை செஞ்சியும் காட்டுற ஆள். சாக்ரட்டிஸ் பக்கத்துலேருந்து அரசியல் கற்றுக்கிட்ட மாதிரி பேசுகிறாங்க. என் மார்க்கல் அரசியல் பக்கத்தில் இருந்துட்டு மார்க்கசியல் ஆலோசகர் மாதிரி பேசுகிறாங்க. இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க. இந்த யூடியூப் வந்தோடனே கேட்க முடியல, அதை அப்படியே நிறுத்திட்டு இனிமேல் வாரை பற்றி பேசுவாங்க. அதுலேயும் இவங்க வந்து பயங்கரமாக தான் பேசுவாங்க.
சார், இந்த விஷயத்துல சீனாவோட அறிக்கை வந்து பயங்கர முக்கியமாக பார்க்கப்படுது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, பாகிஸ்தானுக்கு கொஞ்சம் அதிர்ச்சி ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. இந்தியா பாகிஸ்தான் ரெண்டுமே என்னோட அண்டை நாடுகள் தான் அப்படின்னு ரெண்டு பேரும் சமமாக தான் பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க.
இல்லைங்க, இது ரொம்ப இந்த பூமி பந்தில்
நாங்கள் எந்த எல்லா தீவிரவாதத்தையும் எதிர்க்கிறோன்னு பா சீனாவும் அறிக்கை வந்து
இல்லை, இது ரொம்ப டஃப்பான. வேறு எந்த நாடு அடிச்சுக்கிட்டாலும் ரஷ்யாவும் உக்ரைனும் அடிச்சுக்கிச்சு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது ரொம்ப. ஏன்னா உக்ரைன்ட்ட அணுகுண்டு கிடையாது, அதனால ரஷ்யா யூஸ் பண்ண மாட்டாங்க. இது ரெண்டு பேர்கிட்ட அணுகுண்டு இருக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மேப்பில், பூமி மேப்பில் எல்லை, ஒரு எல்லைக்கு அடுத்த எல்லைக்கு அடுத்த எல்லைக்கு மூணு நாடு இருக்குல்ல, மூணு நாட்டுக்கிட்டையுமே அணுகுண்டு இருக்குது. அதுதான் உலகம் பயப்படுது இப்போ. அதுதான் ரொம்ப ரஃப்பாக போயிடுமான்னு எல்லாரும் உலக மக்களே பயந்து கிடக்கிறது. பக்கத்து பக்கத்தில் மூணு அணுகுண்டு உள்ள நாடுகள் வந்து பூமியிலே இந்த மூணு பேர் தான். அணுகுண்டு இருக்கலாம் அமெரிக்காகிட்ட, அடுத்தது ரஷ்யாட்ட, அவ்வளோ தூரத்தில் இருக்கிற ரஷ்யாட்ட இருக்குது. ரஷ்யாட்டேருந்து எட்டி இருக்குது, இங்கிலாந்துட்ட இருக்குது. எல்லையை பகிர்ந்துக்கிற நாடுங்ககிட்டே இல்லை, பக்கத்தில் பக்கத்தில் அப்படி இருக்கிறது. அன் அஃபிஷியலாக இருக்குன்னு சொன்னதில் பாகிஸ்தான்கிட்டையும் இருக்குன்னு ஒத்துக்குச்சு, இந்தியாட்டையும் இருக்குது, சீனாட்டையும் இருக்குது. சீனா என்ன பண்ண முடியும்? ஒரு விதத்தில் இந்தியா அடிபட்டால் சந்தோஷம், ஒரு விதத்தில் எதுவும் ரொம்ப ராங்காக போணுச்சுன்னா இதுவே ஒரு முடி.
ஆனா இந்தியாவோட மக்கள் தொகை நம்பி தானே சீனாவோட அந்த பிஸ்னஸ் எல்லாமே இருக்குது.
அதே டைமில் ஒரு போட்டியாக நினைக்கிறவங்களுக்கு ஒரு இறக்கியும் வைக்கலாம்ல, இந்தியாவை கண்ட்ரோல் கொண்டு வரலாம்ல, அதுக்கு ஆசைப்பட்றாங்க.
நம்ம நம்ம ஊர்ல சைனா பொருள் தானே அதிகம்.
அது இல்லை, அதுவே வந்து அளவுக்கு அதிகம்.
இவ்வளோ பெரிய மார்க்கெட்டை வந்து இழக்க விட மாட்டாங்க எப்பவுமே சைனா.
ஆ அதான் அது இப்போ அந்த வார் நடக்கணும், லாஸ் ஆகணும், பெரிய பெயின் ஆகணும். ஆனால் பெருசாக அணு ஆயுத யுத்தத்துக்கெல்லாம் போயிடக்கூடாது. அந்த பயம்தான் சீனாவுக்கு ரொம்ப. சீனா இல்லை, யார் சீனா நல்ல இடத்துல இருந்தாலும் அதை தான் நினைப்பாங்க. உலகம் ஏன் பயப்படுது அப்படின்னா, எல்லா எல்லை ஓர நாடுகள் மூணு பேருமே அணுகுண்டு வச்சுருக்கவங்க, ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்ருக்காங்க. குறுக்க ஒருத்தவங்க இந்தியாவோட பரம எதிரி பார்த்துக்கிட்டே இருக்கான், சீனாங்கிறவன் பார்த்துக்கிட்டே இருக்கான். தீவிரவாதிகள் ஒழிக்கப்படுறது பூமி பந்தில் இருக்க எல்லாருக்குமே நன்மை, அதில் எந்த சந்தேகமும் யாரும் கிடையாது. முஸ்லீம்ஸுக்கே கிடையாது. எல்லா முஸ்லீம் தீவிரவாதத்தை ஆதரிக்கிற சத்தியமாக கிடையாது. ஒழிக்கிறதுன்னு நல்லா பப்ளிக்ஸை பாதிக்காமல் ஒழிச்சா நல்லது.
காஷ்மீர்ல இருக்கிறவங்களே சொல்றாங்க, எங்களுக்கு வந்து எங் நாங்கள் ஏன் இந்தியாவுக்கு எதிராக இருக்க போகிறோம், எங்கள் நாடு இந்திய நாடு தான். ஏன்னா எங்கள் வருமானம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்திய டூரிஸ்ட்டு, இந்திய மக்களோட டூரிஸ்ட்டு, அதாவது எல்லாரும் காஷ்மீருக்கு வர டூரிஸ்ட் நம்பி தான் எங்களோட வாழ்வாதாரமே இருக்குது. நாங்கள் ஏன் இந்தியாவுக்கு எதிராக இருக்க போகிறோம், எங்கெல்லாம் இந்தியா தான் எங்கள் நாடுன்னு சொல்லி அந்தளவு ஆதங்கமாக பேசிகிட்டு இருக்காங்க.
இல்லை, உண்மை தானங்க அது. ஏன்னா இந்த தடவை தான் காஷ்மீரில் ஓட்டுப்பதிவு மட்டும் இல்லை, ஒரு அமைதியான வாழ்க்கை கிடச்சிச்சு, சந்தோஷமாக இருந்தாங்க அங்கே இருக்கவங்க. டூரிஸ்ட்னால வருமானம் அதிகமானுச்சு. ஆனால் அங்கே இருந்த எல்லா நூறு சதவீதம்னா அதுலேயும் புல்லுருவிகள் இருந்தாங்க. அது பிடிக்கலை நிம்மதியாக. அதான் தீவிரவாதிக்கு வாரம் நடத்த தெரியும், எப்போ முடிக்கணும்னு தெரியாது. இதோட முடிச்சுக்குவோம், திருப்பி கொஞ்சம் முன்னேறிட்டு அடிப்போம்லாம் இருக்கான். கண் கண்ணை கையில் எடுத்துட்டான்னா அவன் சாவர வரைக்கும் அதே தான் செஞ்சிட்ருப்பான். அதனால் அழித்து ஒழிக்கப்படுறத தவிர வேறு வழியே கிடையாது. நீங்கள் என்ன வழி வச்சுருக்கீங்க? ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, முப்பது வருஷம் நாங்கள் தீவிரவாதத்தை வளர்த்தோம் அமெரிக்காக்குன்னு அங்கே இருக்க மினிஸ்டரே சொல்கிறாரு. அதனால் இந்த தண்ணியை வச்சு அவங்கள டைட் பண்ணலாம். முழுசாக தண்ணியை நிறுத்த முடியாது, அதுக்கு அணை கட்டுறதுக்கெலாம் இல்லை. ஆனால் சிந்து நதியை வந்து த வச்சுட்டு ஒன்றுமே பண்ண முடியாது, சிந்து நதியெலாம் நிறுத்தவே முடியாதுல்ல, திணற அடிக்கலாம்.
ஓகே.
தேவையில்லாத ப திறந்து விடலாம், தேவையான கொஞ்சம் நிறுத்தி வைக்கலாம், குழப்பி விட்டுடலாம். சில துணையாறுகள் இருக்குது, அதனால் லாக் பண்ணி போடலாம். முக்கியமான பருவ காலத்தில் அதெல்லாம் லாக் பண்ணி போட்டிங்கன்னா பயிர் எப்படி விளையும்? அதையும் ஆயுதமாக பயன்படுத்தணும். அது இதை ஆயுதமாக பயன்படுத்தணும், அதை ஆயுதமாக பயன்படுத்தணும்லாம் கிடையாது. அணுவே ஆயுதமாக பயன்படுத்தினாங்க, நீர் ஆயுதமாக பயன்படுத்துறதெல்லாம் தப்பாக பேசுகிறாங்க, மடத்தனமான. முடிஞ்ச வரைக்கும் நிறுத்தலாம். அவங்களுக்கு அவங்க தப்புன்னு உணர்ற வரைக்கும் நடத்த நிறுத்தலாம். பப்ளிக் கோவப்படுவாங்க. அப்போ தான் பப்ளிக் இப்போயும் அவங்க மேலே கோவமாக தான் இருக்காங்க. பலுச்சிஸ்தான் மட்டும் இல்லை, நிறையா சிந்து மாநிலத்தில் நிறைய பேர் அவங்க மேலே கோவமாக தான் இருக்காங்க. ஒரே ஈவனான வளர்ச்சி இல்லை, ஒரே பிரச்சனையாக இருக்குன்ட்டு. இந்த தண்ணியெல்லாம் வந்தோடனே இவங்க யார் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரும்பினா தான் அதான் புரட்சி. அந்த
இதுல இப்போ ஒரு விஷயம் என்னன்னா, சிந்து நதி வந்து தடை போடுவோன்ட்டு மோடி அறிவிச்ச உடனே அங்கிருந்து வந்த அறிக்கை வந்து சிந்து நதி திட்டம் தடை அப்படின்னாலே போரா அறிவிச்சிருவோம் அப்படின்னு பாகிஸ்தான் சொன்னுச்சு. அவங்க சொல்றதுக்குள்ள இவர் போரை வந்து முன்னுக்கு கொண்டு
ஆமாங்க, அங்கே இருக்கவங்க என்ன சொல்கிறாங்க, சிந்து நதியெல்லாம் நிறுத்த முடியாது, பெரிய ஜீனியஸ், சிந்து நதி நிறுத்த முடியாது, சிந்து நதியை வச்சு தொந்தரவு பண்ணிடலாம். அது கூட தெரியாமல் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு சிந்து நதியெல்லாம் நிறுத்த முடியாதுன்னு எப்போ எதை செஞ்சாலும் எதிர்த்து பேசிக்கிட்டு, இல்லைன்னா எதை செஞ்சாலும் ஆதரித்து பேசிக்கிட்டு, ரெண்டுமே தவறான போக்கு. பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு போர் அத்தியாவசிய தேவையாக இருக்குது. அதனால இந்தியாவுக்கு போர் அவசியமான தேவையாயிடுச்சு. போரும் சில விஷயங்களை நல்ல விஷயங்கள் கொண்டு வந்து இது ஒரு நல்ல ஒழுங்கான அறுவடை பண்ணிட்டாங்க தீவிரவாதிங்க மட்டும் மட்டும் அணுகுண்டு வரைக்கும் போகாமனா பெஸ்ட்டு வார் இது.
பார்த்தீங்கன்னா ரஜினி அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, தீவிரவாதிகளை சாதாரணமாக விட்டுறக்கூடாது, அதாவது இந்த இந்த நடவடிக்கை வந்து மோடி அவர்கள் ஃபுல்லாக கொண்டு போகணும், இதை வந்து முடிஞ்ச வரைக்கும் விட்டு கொடுக்காம எல்லாத்தையும் முடிச்சிடணும் அப்படின்ட்டு வந்து எல்லாரும் துணை நிற்கணும் அப்படின்ட்டு ரஜினி அவர்கள் ட்வீட் வந்து போட்டிருக்காரு.
இல்லை, அவரோட எண்ணத்தை கரெக்டாக சொல்லியிருக்காரு. ஏன்னா இப்படியே விட்டுக்கிட்டே இருந்தோம்னா இதே வேலை வந்து சுட்டுட்டு சுட்டுட்டு போயிட்டுருப்பாங்கன்னு அவர் சொல்லியிருக்காரு. அவர் வேணாம் விட்டுருங்க சார் அப்படின்னு மோடிக்கிட்ட கேட்டாலும் மோடி விட்ற மாதிரி ஆளாக இல்லையேங்க. என்ன பண்ணுறது, அது மாதிரி விட்ற ஆள் பிரதமர் நம்மளுக்கு அமையலை, போயிட்டு போகுதுன்னு அந்த பீரியடு முடிஞ்சு போச்சு. இந்தியாவை ரெண்டு பேரும் முக்கியமான ஆளுங்க ஆண்டாங்க. ஒன்று இந்திரா காந்தி, அடுத்தது மோடி.
ஆமா, அவங்களோட பீரியட் பயங்கர ஸ்ட்ராங்கா இருந்துச்சு.
ரெண்டு பேருக்கு ஈக்குவலான வார் நடத்தினவங்க தான் பெரிய ஆளாக இருக்காங்க. அது உலக சரித்திரத்தை புரட்டி பார்க்கும்போது சர்ச்சில் தான் பெரிய ஆள். வார செகண்ட் வேர்ல்டு வார் நடத்தி ஜெயித்தவங்க யாரோ அவங்க தான் பெரிய ஆளாக இருக்காங்க. வார பிரிட்டிஷ்காரனுக்கு எதிராக ம மௌன யுத்தத்தை அது நடத்து, அகிம்சையாவது வார் நடத்து, அகிம்சை இல்லாத எதிர்த்து பிரிட்டிஷ்காரனை அப்படின்னு காந்தி தான் பெரிய ஆளாக இருந்தார். வாரே நடத்தாமல் போகிறவங்க வந்து அமைதியாக அவங்க சரித்திரம் எழுதப்படாது. அவங்க முதலமைச்சர் கிடையாது. இல்லை, முதலமைச்சர் நல்லா ஆண்டு நிறையா ஸ்கூலை திறந்து மக்களுக்கு நல்லா செஞ்சால் சரித்திரத்தில் இடம் பெற்றுவாங்க. ஒரு நாட்டு பிரதமர்லாம் வந்து வாரம் நடத்தி எதிரி அடக்கி காட்டணும். அமெரிக்கா ஜெயித்தது ரூஸ்வெல்ட் தலைமையில் வேர்ல்டு வாரில் அவங்க ஜெயித்தாங்க. சர்ச்சில் டைம் தலைமையில் இங்கிலாந்து ஜெயிச்சிச்சு. அங்கே ரஷ்யாவில் வந்து ஸ்டாலி ஸ்டாலி ஸ்டாலின் மூணு பேர் சேர்ந்து மூணு பேரும் ஹிட்லரு, முசோலினி, ஜப்பான் அழித்தாங்க. இப்போ வரைக்கும் அவங்க பேர் இருக்குது. அதனால் வாரம் வந்து எப்போ கிடைக்கும் நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆனால் நல்லா பார்த்தாலேங்க, ரொம்ப கவனித்து பார்க்க வேண்டிய மேலோட்டமாக பார்த்தாலே இந்தியா ஏன் இவ்வளோ ஆயுதங்களை வாங்குது, எதுக்கு இவ்வளோ ஆயுதத்தை தூக்கி பணத்தை தூக்கி அது தலையில் போடுது, இவ்வளோ தொழிற்சாலைகளை உருவாக்குது, இங்கேயே தயாரிப்போன்னு சொல்லுது அப்படின்ட்டு யோசனை பண்ணாலே அவர் ஏதோ ஒன்று ரெடி ஆகிட்டு இருந்திருக்காரு. ரெடி ஆகிக்கிட்டே இருக்கும்போது அவரை போய் வம்பிழுத்தது இந்த ஆறு தீவிரவாதிகளா, நாலு தீவிரவாதி, எத்தனை தீவிரவாதி இருந்தாலும் அவங்க மூளை வேலை செய்யாமல் செஞ்ச வேலை. அதை ஆதரித்தவங்க யாருக்குமே மூளை வேலை செய்யலை, மூளையை கழட்டி வச்சுட்டு இந்த வேலையை செஞ்சுருக்காங்க. இதை வந்து ரஜினி சொன்னாலும் சொல்லாட்டியும் இவர் நிறுத்துகிற வாழ்க்கை. ரஜினி கரெக்டாக மக்கள் மனநிலையில் இருந்துக்கிட்டு இப்படியே ஜனங்க பொது ஜனங்க செத்துக்கிட்டே இருந்தா, ம் பொது ஜனங்க நீ வந்து இப்படியே செத்துக்கிட்டே இருந்தா எல்லாருக்கும் என்ன ஆதங்கன்னா தீவிரவாதிகள் ஒதுக்கி ஒழிக்கப்படணும், பப்ளிக் பாதிக்கக்கூடாது.
ம். இப்போ கூட வந்து இங்க நடந்த நா- ராணுவ நடவடிக்கை கூட வந்து அங்க இருக்கிற பொதுமக்களை துளியும் வந்து துன்புறுத்தல, எல்லாமே தீவிரவாதிகளை மட்டும்தான் டார்கெட் பண்ணி அடிச்சது.
அது மாதிரியே முடிச்சிட்டா தலை சிறந்த வாராக இருக்கும் அது.
ம்.
அது மாதிரி முடிக்க முடியாது. அவங்க எப்படியும் பப்ளிக்கை இழுத்துட்டு வந்துடுவாங்க. பப்ளிக்கை கொண்டு வந்து பப்ளிக் பணத்து மேலே தான் அந்த வாரம் நடத்துவாங்க. இது பாக்கி அதுதாங்க அவங்களோட நோக்கமே அதானே, பப்ளிக் பணத்து மேலே நடந்து தான் போவாங்க, அவங்க செத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு.
பாகிஸ்தான்.
அப்படி இல்லாமல் மோடி சொன்ன மாதிரி கடைசி தீவிரவாதியும் தேடி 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 அழிச்சாருன்னா உலகத்தில் நடந்த தலை சிறந்த வார், பப்ளிக் பாதிக்கப்படாமல் தலை சிறந்த வாராக இருக்கிறது இது. அதுவே வேணாம், பப்ளிக்கே கொந்தளிச்சு போய் ஒன்றால் வர்ற தண்ணி வரல, அவங்க பாட்டுக்கு ஏதோ இருந்துட்டு இருக்காங்க, நீ போய் அடிச்சது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாகிஸ்தான் மக்கள் ஒரு புரட்சியை கிளப்புனாங்கன்னா அதிலே மோடி மகா வெற்றி அடைஞ்சிட்டார்.
Okay sir.